சொல்லிக்கிறேன். அதை என்னன்னு சொன்னா, மஸ்ஜிதுன் நபவிக்கு மேல அந்த பச்சை குப்பா இருக்குது, இதை வந்து உடைப்பதற்காக அரசாங்கம் கவர்மெண்ட் பிளான் பண்ணிக்குது அப்படின்னு ஒரு செய்தி என்ன செய்தி பரவும், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த செய்தி பரவி எங்கனவங்க அப்படித்தானே பரவினா போதும் தானே, உடனே ஷேர் பட்டன் நசிக்கிறது. சரியா? என்ன இந்த ஷேர் பண்ண அப்படியா குறதான் கேட்க உள்ளுக்கு நியூஸே வந்து தெரியும் என்ன. சரியா? அப்ப இந்த மாதிரி பரத்தினவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இது என்னது? பொய்யான செய்தி. இது வந்து ஒரு பொய்யான செய்தி. கவர்மெண்டே அதுக்கு பதில் சொல்லுது இல்லையா? நாம இப்படி எந்த முடிவுமே என்ன செய்யல, எடுக்க வேண்டிய தேவையில்லை. அப்படி ஒரு முடிவெடுத்தா இந்த அரசாங்கம் அதுக்கு பயப்படுவாங்க, விளங்கிட்டா? அப்படி ஒரு செய்யறன்னு முடிவெடுத்தா பயப்படுவாங்க. இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். மேல உள்ள பச்சை குப்பா ரசூலா கட்டினதா? ரசூலா அடக்கப்பட்ட நபித்தோழர் கட்டினதா? இல்லை. பின்னால தாபீன்கள் கட்டினாங்களா? இல்லை. அபு தாபீன்கள் கட்டினாங்களா? சிறந்த யாருமே என்ன செய்யல, கட்டல. 5ஆம் நூற்றாண்டெல்லாம் பிறகு 7ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதா பார்த்தோம். சரியா? அதாவது காலூன் அஸ்ஸலாஹி, அதாவது கலாவுன் அஸ்ஸலாஹி என்றவர் கட்டினார் நம்ம பார்த்தோம். இவர் தான் அதை கட்டுறார். அப்ப இது சட்டப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்த ஒரு அமைப்பு உடைக்கப்படணுமா இல்லையா? உடைக்கப்பட வேண்டும். இதை முகமது அப்துல் வஹாப் அந்த ஆட்சியை வந்து நான் பிடிச்ச நேரத்தை உடைச்சிருக்கலாம். ஆனா ஏன் அதை விட்டு விட்டார்கள் அப்படின்னு சொன்னா பல காரணங்கள். ஒன்று, அது கபருக்கு மேல எழுப்பப்பட்டிருந்தாலும் கூட டிரெக்ட்லி அது கபருக்கு என்னது? முதல் விஷயம் புரிஞ்சுக்கணும். கபருக்கு மேல கபரை கட்டல, அதுக்கு மேல அந்த குப்பா மேலுக்கு அடையாளம் காட்டுற மாதிரி தான் என்ன செய்து இருக்குது. அதனால நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அது மஸ்ஜிது நபவியில மேல் கட்டமாவே என்ன செஞ்சிடலாம், நம்ம அதை எடுத்துடலாம். மஸ்ஜிது நபவிக்குரிய மேலுக்கு ஒரு பகுதியை என்ன செஞ்சிடலாம், அதை எடுத்து விடலாம். ஏன்னா மஸ்ஜிது நபவியில மேலுக்குள்ள அடையாளங்கள் உண்டாக அதை எடுக்கலாம். அது கபருக்குத்தான் என்று சொல்ல வேண்டிய அவசியம் ஒன்று இல்லை. கட்டினோட எண்ணம் அப்படியா இருந்தாலும் இன்றைக்கு அதுக்கு பிரச்சனையாக வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படி சொல்றாங்க. இரண்டாவது என்னன்னு சொன்னா, இதை உடைச்சே ஆகணும் அப்படி என்று இருந்தால் அது நிறைய ஃபித்னாவை என்ன செய்யும், உருவாக்கும். ஏற்கனவே இது வஹாபி ஆட்சி ரசூலுல்லாஹ் அடையாள சின்னங்கள்லாம் உடைச்சிட்டு வராங்கன்னு என்னது மக்கள்கிட்ட வந்து சூஃபித்துவமான அதாவது வாதிகள் வந்து நிறைய பிரச்சாரம் பண்ணி இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் உடைச்சா அல்லாஹ் அக்பர் ஜிஹாத்னு அறிவிச்சு விட்டா நாலு மக்களை என்ன செய்ய வேண்டி வரும், அங்களுக்கு வந்து ஷூட் பண்ண வேண்டி வரும். பிரச்சனை வந்து அது நடக்குமா இல்லையா? அதுக்கு அந்த ஃபித்னாக்குள்ள போகக்கூடாது. மூன்றாவது, ரசூலுல்லாஹ்கிட்ட எங்களுக்கு ஒரு முன்மாதிரி இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த கஅபா எப்படி கட்டப்பட்டிருக்க கூடாது, உன் சமுதாயம் வந்து என்ன செஞ்சுட்டு இதை மாத்தியெல்லாம் என்ன செஞ்சுட்டு கஅபத்துல்லாஹ் கட்டிட்டாங்க, உங்களோட சமுதாயம் இஸ்லாத்துக்கு புதிது இல்லைன்னா நான் என்ன செஞ்சிருப்பேன், எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலில் இருந்ததோ அப்படி நான் கட்டி இருப்பேன். ஆனாலும் அவங்க இஸ்லாத்துக்கு புதுசாகிறதுனால அப்படி விட்டுட்டே இருந்தாங்க ரசூலுல்லாஹ். அப்புறம் ரசூலுல்லாஹ் ஒரு ஃபித்னா போய் விட்டாங்களா இல்லையா அந்த கட்டட விஷயத்தை? அதுல ஒரு முன்மாதிரி என்ன செய்யுது, எங்களுக்கு மஸ்ஜித் ஹராமுக்கும் இருக்குது. அதனால் அதை விட்டு வருகிறார்களே தவிர இந்த செய்தி பொய்யானது, இந்த செய்தி பொய்யானது. சரி, அதுல ஓரளவு உண்மை இருக்குன்னு சொல்லி நம்புறாங்கன்னு வைங்களேன். அப்படி ஓரளவு உண்மை இருக்கிறா கூட அதை எப்படி தெரியுமா எடுக்கணும்? இது ஒரு எப்படி செய்தி பரவிச்சு, அந்த செய்தியை ஒரு இன்ஜினியர் அவர் வந்து கீழே உள்ள கபரும் பாதுகாக்கப்பட்டு மேலுள்ள டோம் உடைக்கப்பட்டு பள்ளியில எந்த பிரச்சனையும் வராம எப்படி அதை செய்யலாம்னு தான் பிளான் கொடுத்தார். அந்த செய்தியை என்ன சொல்ல தெரியுமா? மேல டோம் உடைக்கப்படும், கீழே அந்த கபரெல்லாம் அந்த முறையா பாதுகாக்கப்படும், தொழுகிறதுக்குரிய சிஸ்டம் என்ன செய்யாது, அங்க டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி கபரை நோக்கி தொழாத மாதிரியும் ஏற்பாடுகளுக்கான ஒரு பிளான் அவர் என்ன செஞ்சாரு, அதை சொன்னார். அதோட இந்த கபரை என்ன செய்யறது, சேஞ்ச் பண்றது. அங்க இருந்து அதை பதிவு செய்யப்பட்ட செய்தியை தான் அதை எடுத்து இன்னொரு இடத்துக்கு என்ன செய்யறது, எப்படி சேஞ்ச் பண்றது அப்படின்ற பிளான் என்ன செஞ்சது கொடுக்கப்பட்டிருந்தது என்று போட்டிருந்தாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, அப்படி ஒன்று வச்சிருந்தா கூட இந்த செய்தி கலைக்கப்பட்டது. இந்த ஜனாசா தூக்கி அங்கே வைக்கிறது எவன் பிளான் பண்றது அந்நியனை தவிர, இந்த பிளான் இல்லைனே ஒரு அந்நியனை தவிர வேற யாரும் என்ன செய்ய மாட்டா, இந்த பிளானை பண்ண மாட்டா அப்படி செஞ்சிருந்தா கூட. ஆனா இந்த ஐடியா உண்மைன்னு எடுத்துக்கிட்டா கூட அவர் எப்படி நம்ம அதை புரிஞ்சுக்கணும்னு தெரியுமா, இது எப்படி இந்த பாதிப்புகள் வராம செய்யறது ஒரு இன்ஜினியர் செஞ்சுக்கலாம், ஒரு பிளான் கொடுத்துக்கலாம் தான் விளைவிக்கணும். ஆனா அசலே அந்த செய்தி பொய், அசல்லையே அடிப்படையிலேயே அந்த செய்தி பொய்யானது. இதை பரப்பின முதல் ஊடகம் வெஸ்டர்ன் மீடியா. சரியா? முதலா புரிஞ்சுக்கிறோம், பரப்பின முதல் ஊடகம் அங்க இருக்கு. அதுக்கு முதல் அரபுல என்ன செஞ்சது, ஒன்னொன்னு பேப்பர்ல அங்க போய் தான் இங்க வந்தீங்க பாருங்க அப்படின்னு அரபுல என்ன செஞ்சு பதிவு செய்யப்பட்டது. ஆனா அரசாங்கம் உடனே என்ன செஞ்சது, அந்த செய்தி நல்லா பரவும். அதை மறுத்ததை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இது பொய்யான தகவல், இது நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று, ரசூலுல்லாஹோட கபரை நக்கல் பண்ற அளவுக்கு இருந்தா யாரு பாதுகாக்க, நல்லா பாதுகாப்பு விளங்கிட்டா? இங்க எந்த அரசாங்கம் என்ன செய்ய தேவை, அதை பாதுகாக்க தேவை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்வான், பாதுகாப்பான் என்பதை என்ன அப்ப அன்றைக்கு அந்த உலகம் அற்புதத்தை காணும். அன்றைக்கு இந்த உலகம் அற்புதத்தை காணும். ஒரு நாள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதுல என்ன செய்ய மாட்டான், இந்த மாதிரியான செய்கைகளுக்கு அனுமதிக்க மாட்டான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆதாமா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.